Hello friends, welcome to Spicy Masala Taste. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, ஜூஸ் வந்து மிக்ஸி ஜாரே இல்லாமல் எப்படி போடலான்னு பார்க்கலாங்க. நான் வந்து வாட்டர் மெலானை வந்து இது மாதிரி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ எப்படி போடலான்னு பார்க்கலாங்க. ஒரு பவுல் எடுத்துருக்கேங்க. அதில் இந்த மாதிரி வடி இருந்துச்சுன்னா வச்சுக்கோங்க. ஒரு பீஸ் எடுத்துக்கோங்க. இதில் வச்சு இந்த மாதிரி பண்ணினீங்கன்னா வந்து ஜூஸ் எல்லாமே வெளியில் வந்துடுங்க. மிக்சியில் போட்டு அடிக்கணும்னு தேவையில்லைங்க. இந்த மாதிரி நேச்சுரலாகவே நம்ம செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். மிக்ஸி ஜாரில் செஞ்சோன்னா கூட அதில் சீட்ஸ்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதில் போட்டு நம்ம அரைச்சி வடிகட்ட வேண்டியதாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சோம்னா நம்ம வந்து வடிகட்டவே தேவையில்லைங்க. சூப்பராக ஃப்ரெஷ்ஷான ஜூஸ் நமக்கு கிடைக்கும். இங்கே பாருங்கள், ஒரு பீஸ் வந்து இந்த மாதிரி நல்லா வச்சு தேய்ச்சி நல்லா ஜூஸ் எடுத்தாச்சுங்க. இங்கே பாருங்கள், இவ்வளோ ஜூஸ் கிடச்சிருக்கு. ஆனால் இது வந்து கொஞ்சம் டைம் எடுக்குங்க. டைம் எடுத்தாலும் நம்ம குழந்தைங்களுக்கு வந்து நம்ம கையாலேயே செய்கிறங்கிற திருப்தி கிடைக்குங்க. இதே மாதிரி மீதி இருக்கிற பீஸையும் செஞ்சு எடுத்துக்கலாங்க. இங்கே பாருங்கள், ஜூஸ் வந்து எல்லாமே புழிஞ்சு எடுத்தாச்சுங்க. டம்ளருக்கு வந்து மாற்றிக்கலாம். இதில் வந்து சில்லுன்னு இருக்கிறதுக்காக ஒரு மூணு ஐஸ் க்யூப் வந்து சேர்த்துக்கலாங்க. ஜூஸு சேர்த்துக்கலாம். இதுக்கு மேலே கட் பண்ண வாட்டர் மெலானை வந்து கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, நம்மளுடைய ஃப்ரெஷ்ஷான ஜூஸ் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எங்களோட சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.